இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் அசோக் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் அசோக் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தார். அதில் குறிப்பிட்டிருந்ததாவது: பள்ளி கல்லூரிகளில் சாதி அடையாளங்களை களைவதாக கூறி தமிழக அரசு நீதிபதி சந்துரு தலைமையில் தனிநபர் விசாரணை குழு அமைக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் அறிக்கையை அறிவித்துள்ளது. தனிநபர் விசாரணை குழு அளித்துள்ள அறிக்கை முழுவதும் இந்து சமய நம்பிக்கையை சீர்குலைக்கும் வண்ணமாக உள்ளது. இந்து சமய நம்பிக்கை அடையாளமான காப்பு கயிறு கட்டுதல், கிரகமிடுதல், பூ வைத்தல் போன்றவைகளை தடை செய்திட வேண்டும் என தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சாதிக்கு என்று தனிப்பட்ட அடையாளப்படுத்தக்கூடிய கயிர்கள் இல்லையானால் கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆலயங்களில் வழிபாடு நடத்திய சமய சின்னமாக பெயர்கள் கட்டுவது வழக்கம். இந்துக்கள் திருநீர், குங்குமம், சந்தனம் இட்டு கொள்வதும் சமய நம்பிக்கை சார்ந்தது. தற்பொழுதும் நடைமுறையில் உள்ளது. பெண்கள் பூ வைத்துக் கொள்வது என்பது வாழ்வியல் நடைமுறை. திருநீர், குங்குமம், சந்தனம், பூ நீதியரசர் சந்துரு அவர்களின் அறிக்கை மறைமுகமாக மதம் மாற்றத்தை ஊக்குவிக்கும் விதமாக உள்ளது. மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் தங்களின் மத அடையாளமான சிறுவை, ஹைஜாப் போன்றவைகளை பற்றி அரசுக்கு அறிவித்துள்ள அறிக்கைகள் குறிப்பிடவில்லை. ஆனால் இந்து சமயத்தில் அடையாளங்களை மட்டுமே நீக்க வலியுறுத்தியாவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஆசிரியர்களை அந்த பகுதியில் உள்ள பள்ளியில் நியமிக்கக்கூடாது என்பது ஏற்படுவதல்ல. பெரும்பான்மை சிறுபான்மை என சாதி ரீதியான பிரிக்கின்ற வேலையை தனிநபர் விசாரணை குழு செய்துள்ளது. பள்ளி கல்வித்துறை பாடநூல் கழகம் சார்பில் எடப்பாடி வெளியிட்டுள்ள 3ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் அனைவரும் கைகோர்த்து சமரீதியாக நிற்பது போன்று புகைப்படத்தில் இஸ்லாமிய மத அடிப்படை அடையாள சின்னங்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. மீதமுள்ள குழந்தைகளின் சமய அடையாள சின்னங்கள் நீக்கப்பட்டுள்ளது. மிகவும் கண்டிக்கத்தக்கது. எனவே மேற்கண்ட படத்தில் இருந்து அந்த பகுதியை நீக்கிட வேண்டும். மத ரீதியாக ஜாதி ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய நீதிபதி சந்துரு விசாரணை குழு அளித்துள்ள அறிக்கையை தமிழக அரசும் பள்ளி கல்வித்துறையும் ஏற்கக்கூடாது எனவும் நடைமுறைப்படுத்துவதை தடை செய்திட வேண்டும் என இந்து மக்கள் கட்சி கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அதில் குறிப்பிட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இந்து மக்கள் கட்சி தமிழகத்தின் சார்பில் இன்று மாநிலம் முழுவதும் ஒரு ஆர்ப்பாட்டம் கோரிக்கை மனு நடத்தப்படுகிறது. நீதிபதி திரு சந்துரு அவர்கள் தன்னுடைய அதிகார வரம்பை மீறி நடந்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் தான் என்னமோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவர் தான் எழுதின மாதிரியும் தனக்கு கை வந்த எப்படியெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி நினைச்ச மாதிரிலாம் அந்த தன்னுடைய விசாரணை அறிக்கையில எழுதியிருக்கிறாரு. இந்து மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் எதிர்ப்பான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்து மாணவர்கள் கழுத்தில் ருத்ராட்சம் அணிவதோ அல்லது சாமி கயிறை கட்டுவதோ பொட்டு வைப்பதோ தவறுன்னு சொல்றாரு. ஆனா அதே அவர் வந்து ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மாணவ மாணவிகள் முக்காடு போட்டுன்னு போகலாம், தொப்பி போட்டுன்னு போகலாம், அதுக்கு அரசு அனுமதிக்கணும், அது மத வழக்கம், அது அவருடைய மத வழக்கம்னா அப்ப இந்து மாணவர்களுக்கு மத வழக்கம் கிடையாதா? இது வந்து தவறு, ஜாதி வழக்கம் குறிப்பிட்டு ஒரு பொய்யான அறிக்கையை கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே அரசு பள்ளிகளில் பொட்டு வச்சுன்னு போகக்கூடாது, பூ வச்சுன்னு போகக்கூடாது, உத்ராட்சம் போனான்னு ஒரு கடுமையான சட்டத்திட்டம், எழுதப்படாத சட்டத்திட்டம் இந்து மாணவர்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து மதமாற்றத்திற்கு ஆதரவாக ஒரு பொய்யான விசாரணை அறிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த அறிக்கை தவறு, இதை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எனவே இந்த இந்து மக்கள் கட்சி தமிழகத்தின் சார்பில் இந்த அவருடைய விசாரணை அறிக்கையை நாங்கள் எதிர்க்கிறோம். அதற்கான ஒரு மனு அளிப்பு போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இப்போ எல்லாரும் பா, நீங்க என்ன சொல்லுவோம், ஏற்றுக்கோ அரசே கண்டிக்கிறோம்.